பிரியமானவர்களே, லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தேழு இருபத்தெட்டாம் வசனத்தின் அடிப்படையில் ஐஸ்வர்யவான் சொல்லும் ஐந்து சகோதரர்களாகிய ஐந்து விதமான சந்ததியார். முதலாவது சங்கீதம் எழுபத்தெட்டு எட்டின் அடிப்படையிலே வசனத்தை கேட்டு அதன்படி நடக்காதவர்கள், அதாவது இவர்களிடத்தில் பரிசுத்தமும் இருக்காது, விசுவாசமும் இருக்காது. ரெண்டாவது நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின் அடிப்படையில் வசனத்தை அறிந்திருப்பாங்க, ஆனால் அதன்படி நடக்க மாட்டாங்க. அதாவது தாய் தகப்பனை கனம் பண்ண மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டாங்க, புறக்கணிப்பாங்க. மூன்றாவது நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின் அடிப்படையில் வசனத்தை தனக்கு ஏற்றபடி வளைத்துக் கொள்கிறவர்கள், அதாவது இவர்களுடைய ஆராதனை இருக்கும், ஜெபம் இருக்கும், அதில் சுயம் இருக்கும். அதாவது முழுமையாக பரிசுத்தமாய் வாழ விரும்ப மாட்டாங்க, தன் பார்வைக்கு சுத்தவான்களாய் அவர்களுக்கு தோன்றும். நான்காவது நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின் அடிப்படையிலே வசனத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள், அதாவது தற்பெருமை ஏற்றத்தாழ்வு தங்கள் கண்களில் உடையவர்கள், அதாவது தாங்கள் மட்டும் புத்திமான்களாக நினைத்து பேசுவாங்க, நடப்பாங்க. கடைசியாக நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின் அடிப்படையிலே வசனத்தை எதிர்க்கிறவர்கள், அதாவது தனக்கு கீழ் உள்ள திக்கற்றவர்களையும் எளியவர்களையும் கடுமையாக பேசி ஆளுகை செய்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்களை நான் இருப்போம் என்று சொன்னால் உடனே நாம் மாறுவோம், வேதனைக்கு தப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.